Seventh third டேர்மில் இருக்கிற திருநெல்வேலி பற்றின லெசன் தான் பார்க்க போகிறோம். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலின்னு சொல்லியிருக்காரு திருஞான சம்பந்தர். தண்பொருநை புனல் நாடுன்னு சொன்னது சேக்கிழார். பொதியிலாயினும் இமயமாயினும் பதியேழு அரியா பழங்குடின்னு சொன்னது இளங்கோவடிகள். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சுங்கிறது வந்து குற்றால குறவஞ்சி. திரிகூட அப்படின்னாலும் குற்றாலங்கிற பேர் தானா. இது வந்து திருநெல்வேலியில் இருக்குது. ஆதிச்சநல்லூர் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது. நான் ரியலாக ஆதிச்சநல்லூர் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்டாங்கன்னா தூத்துக்குடி தான் சொல்லணும். தண்பொருநை அப்படிங்கிறது தாமிரபரணி ஆற்றோட இன்னொரு பேர். நெல்லிக்காய் உற்பத்தியில் முதல் இடம் வகிக்கிற மாவட்டம் திருநெல்வேலி. இங்கே மீன்பிடி தொழிலும் ஸ்பெஷல். தாமிரபரணி கடலில் கலக்கிற இடம் தான் கொற்கை. முத்துப்படு பரப்பிற் கொற்கை மூன்றுரைன்னு சொல்லுது நற்றிணை. கொற்கையில் பெருந்துறை முத்துன்னு சொல்லுது அகநானூறு. அதே மாதிரி திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே அப்படின்னு தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. திருநெல்வேலியில் இருக்கிற தெருக்களை பற்றி சொல்லியிருக்காங்க. காவற்புரை தெரு அப்படின்னா சிறைச்சாலை தெருவை சொல்கிறாங்க. கூழைக்கடை தெரு அப்படின்னா தானியங்கள் உற்பத்தி செய்கிறது, தானியங்கள் விற்கிற இடம். அக்கச்சாலைனா அணிகலன்களும் பொற்காசுகளும் உள்ள இடம். பேட்டை அப்படின்னா வாணிகம் செய்கிற இடத்த சொல்லுவாங்க. பாண்டியபுரம் அப்படின்னா நின்ற சீர் நெடுமாறனை வரவேற்ற இடத்த தான் பாண்டியபுரம்னு சொல்கிறோம். திருமங்கை நகர் வந்து நின்ற சீர் நெடுமாறனோட ஒய்ஃபு வந்து மங்கையர்கரசி, அவங்கள வடை வரவேற்ற இடம் தான் வந்து மங்கை நகர், திருமங்கை நகர். நாயக்கர்களின் தளவாயாக அறியப்படுறவர் வந்து ஆரியநாதன். அவர் வழி தோன்றல் தான் வந்து வீரராகவர். அவரோட பேர்லேயே வீரராகவபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வீரராகவரோட ஒய்ஃப் தான் வந்து மீனாட்சி அம்மை. அவங்க பேர்லேயும் மீனாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. திருநெல்வேலி திருநெல்வேலிலேருந்து யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னா நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், கவிராச பண்டிதர், இவங்க எல்லாமே வந்து திருநெல்வேலியை சேர்ந்தவங்க தான். திருநெல்வேலிக்கு ரொம்ப முக்கியமான ஆறுனா தாமிரபரணி தான். தாமிரபரணி மேற்கு பக்கம் தான் திருநெல்வேலி இருக்குது. கிழக்க பாளையங்கோட்டை, கீ கோடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழக்க கோட்டைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெட்டை நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எதுன்னு கேட்டாக்கா பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஏதேன்ஸ் எதுன்னு தெரியுமா? மதுரை. ஓகே, thanks for வாட்சிங்.